லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் விலங்குகளின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2137வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 9ஆம் திருமொழியினுடைய 6வது பாசுரம் 686வது பெரிய திருமொழி பாசுரம். திரு சிறு புலியூர் என்கிற திவ்ய தேசத்தை 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். அதிலே இது 6வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்விலியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 686வது பெரிய திருமொழி பாசுரம். முழு நீளமும் மலராம்பலும் அரவிந்தமும் விரவி கழிநீருடு மடவார் அவர் கண்வாய் முகம் மலரும் செழுநீர் வயல் தழுவும் திரு புலியூர் சலசயனம் தொழும் நீர்மையது உடையார் அடிதொழுவார் துயர் இல்லையே. ஊரினுடைய செழுமையை சொன்னவர் அந்த ஊர்ல இருக்கிற பெருமாளை மட்டும் கும்பிடணும்னு அவசியம் இல்லை, அந்த பெருமாளை நித்தமும் தொழுது கொண்டிருக்கிற அடியவர்களை வணங்கினாலே போதும் துயரெல்லாம் தீர்ந்துவிடும் என்று சொல்லுவார். பெருமாளை தான் வந்து கும்பிடணும்னு கூட இல்லை, பெருமாளை யாரெல்லாம் நினைத்து தொழுது கொண்டிருக்கிறார்களோ தொண்டர்கள், அந்த தொண்டர்களை தொழுதாலே போதுமே உங்கள் பாவம் போகுமே என்று சொல்கிறார். எப்படி இருக்கிறது? ஒரு முழு நீளம் முழுமையாக பூத்திருக்கக்கூடிய நீலோத்பலம் என்கிற பூ, ஆம்பல் மலரும் என்றால் ஆம்பல் பூ, அரவிந்தம் என்றால் தாமரை, கழு நீருடு என்றால் செங்கழு நீர் பூ, எல்லாம் சேர்த்து அங்குள்ள பெண்களுடைய கண்களுக்கும் அதரம் போலவும் முகம் போலவும் இருக்கிறதாம். எப்படி என்றால், முதலிலே உள்ள பூ கருநீல பூ வந்து கண்ணை போலவும் இருக்கு, ஆம்பல் வாய் போல இருக்கு, தாமரைகள் மலர்ந்திருக்கிற தாமரைகள் எல்லாம் முகம் போல இருக்காம், அந்த ஊர் பெண்களுடைய முகம் போலவும் இருக்கிறதாம். இப்படி அந்த பூக்களையும் பெண்களையும் ஒப்பிட்டு சொல்லி அப்படி செழித்த நீர் வயல்களால் சூழ்ந்துள்ள இந்த சிறுபுலியூர் என்கிற கிராமத்தில் குடிகொண்டிருக்கிற பெருமாளை தொழுவதையே தங்களுடைய சுபாவமாக கொண்டிருப்பவருடைய திருவடிகளை தொழுதாலே போதும் துக்கம் இல்லாதவர்களாக ஆவார்கள் என்று சொல்கிறார். சிறுபுலியூரும் வேண்டாம், அங்குள்ள சலசயன திருக்கோயிலும் வேண்டாம், அதில் உள்ள பெருமாளும் வேண்டாம், அத்திருக்கோயிலை தொழுவதையே இயற்கையாக உள்ள சிறு வைஷ்ணவர் யார் உள்ளார்களோ அவருடைய திருவடிகளை சரணடைந்தாலே துயரெல்லாம் தொலைந்துவிடும் என்று பெருமாளை காட்டிலும் பாகவதர்களுடைய பெருமையை பேசுகிறார். இங்கே நீலோத்பல பூவை கண்ணுக்கும், அரக்காம்பல்களை பெண்ணுடைய வாயுக்கும், தாமரை பூக்களை பார்த்தால் முகமாகவும் தெரிவதாம். அதனாலே உள்ள வீதிகளுக்கும் வெளிநிலங்களுக்கும் வித்தியாசமே தெரியாத அளவுக்கு ரெண்டும் மலர்ந்து இருக்கிறது என்று ஊரின் செழுமையை சொல்லி அங்குள்ள அந்தணர்களையும் அங்குள்ள பாகவதர்களை தொழுதாலே போதும் துயரெல்லாம் தீரும் என்று சொல்கிறார். இந்த பாசுரத்திலே பாகவதர் பெருமையை பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். முழு நீளமும் அலராம்பலும் அரவிந்தமும் விரவி கழுநீருடு மடவாரவர் கண்வாய் முகமுலரும் செழுநீர் வயல் தழுவும் சிறுபுலியூர் சலசயனம் தொழுநீர்மை உடையார் அடி தொழுது உயிரிலே. தொழுது நீர்மையது உடையார் அடி தொழுவார் துயர் இலர் ஆவார்கள் என்று சொல்லி முடிக்கிறார். காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.